Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. மக்கள் சட்டம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் போடுற அப்டேட்ஸ் வந்து கண்டென்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சட்டம் வந்து போடுறதுனால நீங்கள் எந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் கண்டென்ட்டாக பார்த்தா தான் உங்களுக்கு சட்டம் முழுமையாக தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்ட நுணுக்கங்கள் ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம அதுக்கு உண்டான பதிலை வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா RAW அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சுருக்கமான சொல். ரா அப்படிங்கிற அமைப்பு என்றால் என்ன அப்படின்னு பார்ப்போம். ரா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனுடைய அமைப்பு வந்து எப்படி செயல்படுகிறது, அதனுடைய அமைக்கப்பட்டதுக்கு உண்டான நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறது. அது வந்து ஃபுல் ஃபார்மில் வந்து ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து வெளிநாட்டு உள்துறை அமைப்பு, அதை எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ட் ஏஜென்சி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தியாவில் நம்ம வந்து ரா அமைப்பு வந்து நிறுவப்பட்டது எதற்காக அப்படின்னா வெளிநாட்டில் உள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு, சில விஷயங்களை வந்து நுணுக்கமாக அறிவதற்கு இது வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து 1968ஆம் ஆண்டு வந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இதனுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவின் தேசிய பாதுகாப்பை வந்து இந்த கட்டமைப்பை வந்து பாதுகாப்பது அப்படிங்கிறதும் வந்து ஒரு பெரும் ஒரு விஷயமாக கருத்தில் கொண்டுதான் இந்த அமைப்பை வந்து உருவாக்கப்பட்டது 1968. வெளிநாடுல இருந்து வரும் அச்சுறுத்தல்களை முன்கூட்டியே கண்டறிந்து அதை வந்து நம் நாட்டிற்கு, நம் தேச பாதுகாப்பிற்காக வந்து உளவு பார்த்து வெளிநாட்டினர்களை உளவு பார்த்து நம் நாட்டிற்கு தகவல் சொல்வதுதான் வந்து ரா அமைப்பு. இது ஒரு பெரும் அமைப்பு, தலை சிறந்த அமைப்பு இந்தியாவில் அப்படிங்கிறதையும் ஒரு விஷயமாக சொல்லிக்கிறோம். ரா வந்து இந்தியாவில் வந்து ரா அப்படிங்கிற வந்து ஒரு பெரிய அமைப்பு. அதே போல தான் CIA அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவில் MI6 அமெரிக்காவில் வந்து சொல்லுவாங்க. MI6 அப்படிங்கிறது இங்கிலாந்து போன்றவற்றில் வந்து இது போன்ற ஒரு அமைப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். ராவுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்தியாவின் தேசிய பாதுகாப்பிற்காக தகவல் சேகரிப்பது, வெளிநாடுல இந்தியாவுக்கு உண்டாகும் ஆபத்தை ரகசியமாக அறிந்து கொண்டு நம் நாட்டிற்கு தகவலை வந்து தெரிவிப்பது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, பயங்கரவாத அச்சுறுத்தலை வந்து கண்டறிந்து உள்நாடு மற்றும் வெளிநாடு பயங்கரவாத அமைப்புகள் பற்றிய தகவலை அரசு மற்றும் இராணுவத்திற்கு வழங்குவது, அதற்குண்டான ஆதாரங்கள் அதற்குண்டான விஷயங்களை சேகரித்து கொடுப்பது தான் வந்து இதனுடைய அமைப்பு. மூன்றாவதாக என்ன முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வெளிநாட்டில் அரசியல், இராணுவ, பொருளாதார தகவல் சேகரிப்பு. இது இந்தியாவின் பாதுகாப்பு திட்டங்களுக்கு அத்தியாவசியமாக இருப்பதை சேகரித்து சொல்லுவது, இது ஒரு விஷயம். நான்காவதாக எதிரி நாட்டின் இராணுவ முன்னேற்றங்களை கண்காணித்தல், ரகசியங்களை வந்து ஊடுருவி அதை வந்து தெரிந்து நம் நாட்டிற்கு சொல்லுவது, இது போன்ற விஷயங்களை அவர் எதிரி நாடு தீட்டும் திட்டங்களை வந்து கண்டறிந்து முன்கூட்டியே சொல்லுவதுதான் வந்து ராவுடைய. ஐந்தாவதாக உள்துறை வேலை அமைப்பு மூலம் நாட்டின் நலன்களை பாதுகாப்பது, நாட்டு எல்லைக்கு அப்பால் உள்ள செயல்பாடுகளை ரா அதாவது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் விங் அப்படி, research and analysis wing, development wing இல்லை அனலைசிஸ் விங் அப்படிங்கிறது இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ராவின் செயல்பாடு ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வெளிநாட்டு உளவு சேகரிப்பு, வெளிநாட்டில் ரகசியமான முகவர்கள் மூலம் தகவல் சேகரித்தல், அரசியல், இராணுவம், தொழில்நுட்ப முன்னேற்றங்களில் விஷயங்களை அறிந்து சேகரித்து அனுப்புவது. பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் ரெண்டாவது ஃபங்க்ஷன்ஸ், பயங்கரவாத குழுக்களின் இயக்கம், நிதி ஆதாரம், நிதி எப்படி வருகிறது அவர்களுக்கு, பயிற்சி முகாம்கள் எங்கெங்கு வைத்திருக்கிறார்கள், பயிற்சி யார் மூலியமாக கொடுக்கப்படுகிறது பற்றிய தகவலை அறிந்து அனுப்புவது. இந்தியாவிற்கு எதிரான தாக்குதலை முன்கூட்டியே தெரிவிக்கிறது, அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தெரிவிக்கிறது, அது ஒன்று. எதிரி நாடுகளில் உளவு செயல்பாடுகளை தடுப்பது, அவங்க வந்து நம்ம நாட்டுக்குள்ள உளவு பார்ப்பதை எப்படி தடுக்க முடியுமோ அதை எப்படி தடுப்பது, இது ஒரு விஷயமாக வந்து கருதப்படுது. இந்தியாவுக்கு எதிரான வெளிநாட்டு உளவுத்துறை நடவடிக்கையை ரா கண்காணித்து தடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உளவு மட்டும் பார்ப்பதில்லை, அவங்க வெளிநாட்டினர் நம் நாட்டை உளவு பார்க்கும்போது அந்த உளவை வந்து தடுத்து நிற்பாட்டுவதும் ராவுடைய ஒரு முக்கியமான ஒரு வேலையாக கருதப்படுகிறது.
இதில் வந்து அணு சக்தி, விண்வெளி, சைபர் பாதுகாப்பு தொடர்பான ரகசிய தகவல்கள் வந்து வெளிநாடு நாட்டவர் வெளிநாடுகளில் அணு ஆயுத தயாரிப்பு, சைபர் தாக்குதல் அச்சுறுத்தல்கள், தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இவற்றை வந்து நம்முடைய நாட்டினரை பாதுகாப்பது, அவர்கள் நாட்டில் என்ன நடக்கிறது இது சம்பந்தமாக அப்படிங்கிற உளவை வந்து தெரிவிப்பது, இது ஒரு விஷயம். அரசு மற்றும் இராணுவத்துக்கு ரகசிய அறிக்கைகள், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுப்பது. RAW research and analysis wing வந்து பெரும் தகவல்களை நேரடியாக வந்து பிரதமர் அலுவலகத்திற்கு, பாதுகாப்பு அமைச்சகமுக்கு, படைத்துறை அதாவது கப்பல் படை, இராணுவ படை தளபதி, விமானப்படை தளபதி, முப்படை தளபதிக்கு நேரடியாக இவற்றை வந்து உளவை வந்து கொடுப்பது வந்து அவர்களுக்கு பவர் இருக்குது அப்படிங்கிறது. ரா எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகுந்த ரகசியம் உடைய அமைப்பு அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இந்தியாவிலேயே மிக யார் ரால ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியம் வந்து காக்கப்படும். அவர்கள் வேலை செய்வது ரா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. சர்வதேச ரகசிய முகவர்களாக அமைக்கப்பட்ட வலையமைப்பு வந்து இது. இது வந்து satellite intelligent, cyber surveillance, human intelligent ஆகியவற்றை பயன்படுத்துகிறது. இது மூலமாக வந்து தகவலை சேகரிப்பார்கள். நேரடியாக எல்லா நாட்டிலையும் ஊடுருவி தகவல்களை சேகரிப்பார்கள். ரா அதிகாரிகள் பொதுவாக IPS, IFS, armed force officer மூலம் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இவர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ட்ரெயின் செய்யப்பட்டு இன்டெலிஜென்ட்டாக வந்து கொண்டு வரப்படுவார்கள். ரா அமைப்பின் தனிச்சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா அதன் பணிகள் முழுமையாக ரகசியமாக, ரகசியத்தை காப்பதும் ரகசியத்துடன் செயல்படுவது மிக அவசியமான ஒரு விஷயம். ரா தொடர்பான தகவல்கள் வந்து பொதுமக்களுக்கு வெளியிடப்படாது. அது வந்து டிஸ்க்ளோஸ், எந்த தகவலையும் வந்து யாருக்கும் டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. சட்டப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரா ஊழியர்களின் பெயர்கள், பணியின் விவரங்கள், நடவடிக்கைகள் அனைத்தும் ரகசியமாகவே இருக்கும். யார் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ரா என்பது சுருக்கமாக நம்ம சொல்லப்போனால் இந்தியாவின் வெளிநாட்டு உளவு அமைப்பு, இந்தியாவில் இருக்கிற வெளிநாட்டு உளவு அமைப்பு, தேசிய பாதுகாப்பை பாதுகாக்கும் அமைப்பு. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு தலை சிறந்த கடமை அவங்களுக்கு. வெளிநாட்டு அச்சுறுத்தலை முன்கூட்டியே கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கும் ஒரு அமைப்பு.
ரா அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு விஷயமா நம்ம வந்து பார்க்கப்படுகிறது. இந்த விஷயத்தை நம்ம வந்து உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து இதை நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து 1968இல் அமைக்கப்பட்டு இது வந்து ரா வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதன் மூலமாக நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது நம்ம போடுற அப்டேட்ஸ் கண்டென்ட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அது உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டம் அறிந்து கொள்வார்கள். சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒவ்வொருடைய குடிமகனுடைய உரிமை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். நம்ம வந்து எக்ஸ்க்ளூசிவாக சட்டம் மட்டுமே வந்து பேசி கொண்டு இருக்கிறோம் இதில். அதனால் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 280க்கு 380க்கு மேலே ஒரு வீடியோஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட்டு லா சப்ஜெக்டில் இருக்கிறது. எல்லா வீடியோவும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.